Hi friends, welcome to Jaya's Garden. Weekend வந்துருச்சுனாவே ஏதாவது ஒரு வேலையை ஆரம்பிச்சிருவோம்ல. இப்போ நம்ம ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு வீடியோவோட வந்திருக்கேங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி Jaya's Garden சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ஆல் ஆப்ஷன் போட்டு வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய இது மாதிரியான சூப்பர் டூப்பர் வீடியோக்கள்லாம் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் வரும். ஃப்ரெண்ட்ஸ், என்ன வீடியோன்னு தானே யோசிக்கிறீங்க? அதாவதுங்க, பூச்சி பிரச்சனையினால அதுவும் இந்த மழைக்காலங்கள்லாம் விதவிதமாக நிறைய பூச்சிக்கள்லாம் வரும். ஸோ பூச்சினாவே என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு நீங்கள் ரொம்ப கவலைப்படுவீங்கல்ல. அதுக்காக தான் ஒரு சூப்பரான பெஸ்டிசைடு, அதே நேரம் ஒரு நல்ல ஃபெர்டிலைசரும் கூட. நிறைய நிறைய நம்ம வந்து கொடுத்துருப்போம். ஆனாலும் ஒரே மாதிரி இப்போ நானே வந்து மீனமிலம் ஒன்று இருந்தால் போதும்லாம் நான் சொல்லியிருக்கேன். ஸோ மீனமிலம் மட்டும் கொடுத்துட்டே இருந்தாலும் ஒரு குறிப்பிட்ட நாட்களுக்கு மேலே பார்க்கும்போது பூச்சி அதுக்கு பழகி போயிடும். அதுக்கப்புறம் என்ன தண்ணி வார வீக்கெண்டு வந்தால் மீனமிலம் அடிக்க போகிறேன், நான் உட்காந்துக்கிறேன் இங்கேயே, நீ பேசாமல் அடிச்சுட்டு போ அப்படிங்கிற மாதிரி அது உட்காந்துக்கும். ஸோ அதை தவிர்க்கிறதுக்காக எப்போவுமே ஒரு வாரம் நம்ம இது கொடுக்குறோம், ஃபிஷ் அமினோ அமிலம் கொடுக்குறோன்னா அடுத்த வாரம் வேற ஏதாவது கொடுக்கணும். அதுதான் வந்து பெஸ்ட்டாக இருக்கும். ஸோ அந்த வரிசையில் பெஸ்ட்டு பயிர் ஊக்கியான முட்டை அமினோ அமிலம் எப்படி தயாரிப்பது அப்படின்னு சொல்லி நம்ம இப்போ பார்க்க போகிறோம். நான் தயார் பண்ணி வச்சிருக்கிறேன், அதை தான் உங்களுக்கு இப்போ நான் இந்த எடுத்துட்டு வந்திருக்கேன். இன்னைக்கு நம்ம கொடுக்க போகிற பயிர் ஊக்கி இதுதாங்க, சரிங்களா? இது எப்படி தயார் பண்ணணும் அப்படின்னாக்க, ஒரு 5 முட்டை எடுத்துக்கோங்க, சரிங்களா? நாட்டுக்கோழி முட்டை கிடைக்குதுன்னா நாட்டுக்கோழி முட்டை எடுத்துக்கோங்க. நான் வந்து ஆர்டினரி நம்ம வீட்டில் வாங்கக்கூடிய முட்டை தான் எடுத்திருக்கேன். ஸோ எந்த முட்டைனாலும் ஓகே தான். பட் அதுனா கொஞ்சம் நல்லா பெஸ்ட்டாக இருக்கும், பார்க்க குட்டி முட்டையாகவும் இருக்கும். அப்படின்னா உள்ளே வைக்கும்போது லெமனோட அளவு வந்து கொஞ்சம் கம்மியாகும், அவ்வளோதான். இது நல்ல பெரிய பெரிய முட்டை. ஸோ 5 முட்டை எடுத்துக்கிட்டேன். இந்த மாதிரி ஒரு அகலம் வந்து ரொம்ப வந்து ப்ராடாக இல்லாமல் அகலம் கம்மியான பாட்டிலாக இருந்தால், இதை விட உங்களுக்கு சின்ன பாட்டிலாக இந்த அகலம் கம்மியாக இருந்தால் இருக்குல்ல, இது வந்து கம்மியாக இருக்கிற மாதிரி பாட்டில் கிடச்சிச்சின்னா ரொம்பவே நல்லது. ஏன் அப்படி சொல்கிறேன், எனக்கு இதுதான் கிடச்சிச்சு. இது வந்து நான் ஒரு 5 ருபீஸ்ன்னு சொல்லிட்டு கடைங்களில் வாங்கினேன். இந்த சும்மா மிட்டாய் கடையெல்லாம் இருக்கும்ல, பெட்டி கடை, அதில் வாங்கினது. அந்த மாதிரி கடைங்களை வாங்கி, இதை விட மெல்லுசான பாட்டிலாக இருக்க வேண்டாம். மெல்லுசான பாட்டிலாக இருந்தாலும் சில நேரங்களில் அந்த கேஸ் உள்ள ஃபார்ம் ஆகிறதுனால வெடிக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ கொஞ்சம் இந்த அளவுக்கு இது வந்து மிட்டாய் போடுறது, இந்த கடலை மிட்டாயெல்லாம் போட்டு வியாபாரம் பண்ணுவாங்களா, அந்த மாதிரி பாட்டில் ஓரளவு நல்லா தான் இருக்குது. ஓகேங்களா? 5 முட்டை எடுத்திருக்கேன், அதுதான் அளவு 5 முட்டைக்கு. இல்லை ரொம்ப குட்டி பாட்டிலாக இருக்குது, 4 தான் வைக்க முடியும்னாலும் ஓகே, 4 முட்டை. அதுக்கு அது வந்து மூழ்கிற அளவுக்கு நமக்கு லெமன் ஜூஸ் தேவை.
மிஞ்சி போனால் ஒரு 10லேருந்து 15 லெமன், இதை விட அகலம் குறைவான பாட்டிலாக இருந்தால் போதுமானது. ஆனால் எனக்கு இது கொஞ்சம் அகலமான பாட்டிலாக இருந்ததுனால எனக்கு அதை விட கொஞ்சம் அதிகமாக லெமன் ஜூஸ் பிடிச்சிச்சு. சரிங்களா? இந்தா இருக்கா லெமன் ஜூஸ் வந்து இதை விட ஜாஸ்தி பிடிச்சிச்சு எனக்கு. ஸோ நமக்கு கணக்கு என்ன அப்படின்னா, ஐயோ 15 தான் போட சொல்லியிருக்காங்க 4 முட்டைக்கு அப்படின்னு நீங்கள் யோசிக்க வேணாம். முட்டை மூழ்கணும் அந்த லெமன் ஜூஸில். ஜூஸுன்னு சொன்ன உடனே நீங்கள் சீனிலாம் போட்டு நல்லா கலக்கி குடிப்பீங்களே தண்ணி ஊற்றி, அந்த ஜூஸுன்னு நினச்சிடக்கூடாது. பியூர் லெமனை அப்படியே புழிஞ்சு எடுத்த ஜூஸ். கொட்டை இருந்தால் பரவாயில்ல. ஆனால் அது செய்யும்போது நீங்கள் பண்ணக்கூடாத 2 விஷயங்கள், முட்டை கொஞ்சம் அழுக்காக இருக்குன்னு முட்டையை கழுவுறது, இல்லை லெமன் கொஞ்சம் காஞ்சி இருக்குதுன்னு சொல்லிட்டு லெமனை கழுவுறது, அந்த வேலையெல்லாம் செஞ்சிடக்கூடாது. தண்ணி இருந்தால் இந்த முட்டை அமினோ அமிலம் தயார் பண்ணும்போது புழுக்கள் வந்துடும். சரிங்களா? அதனால அந்த மாதிரியெல்லாம் தப்பு பண்ணிடு. தண்ணியை நம்ம கொண்டு போகிற டப்பாலையும் தண்ணி இருக்கக்கூடாது, முட்டை ஈரமாக இருக்கக்கூடாது, அந்த லெமனில் ஜூஸில் தண்ணி இருந்துடக்கூடாது. Pure lemon. So அளவு என்னென்னா முட்டை மூழ்கிற அளவுக்கு லெமனோட அந்த சாறை புளியணும். அதை பிழிஞ்சு நல்லா அது மூழ்கின உடனே அப்படியே டப்பாவை மூடி வச்சிருங்க. ரொம்ப டைட்டாலாம் இல்லை, சாதாரணமாக மூடுற மாதிரி மூடி வச்சிருங்க. 10 நாள் அப்படியே விட்டுறலாங்க. அந்த 10 நாளில் ஒவ்வொரு நாளும் திறக்கெல்லாம் கூடாது. 10 நாளும் நான் அதை அப்படி பார்த்துட்டே இருப்பேன். போட்ட அடுத்த ஒரு 1 ஹவர்ல இருந்தே நீங்கள் அதை அப்படியே மைன்யூட்டாக நோட் பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அந்த முட்டை வந்து அப்படியே கரைஞ்சி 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 வெள்ளையாக அப்படியே கரையிறத நம்ம கண்ணால் பார்க்குறப்ப, ச்சே எப்படி நம்ம கம்போஸ்டில் போட்டால் கூட முட்டை ஒரு வருஷம் ஆனாலும் அது கம்போஸ்ட் ஆகாமல் அப்படியே கிடக்கும். அந்த முட்டை வந்து தூள் இருந்துக்கிட்டே இருக்கும். அது ஃபுல்லாக வந்து கம்போஸ்ட் ஆக ரொம்ப டைம் எடுக்கும். ஆனால் இந்த லெமன் ஜூஸில் அது அப்படியே கரையும். இதை எந்த இடத்துல வைக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக மழை தண்ணி உள்ள தண்ணிக்குன்னு எதுவும் உள்ளே போயிடுற மாதிரி வச்சிடக்கூடாது, வெயிலில் கொண்டு வைக்கக்கூடாது. சரிங்களா? நிழல் பாங்க வீட்டில் ஒரு ஓரமாக எங்கேயாவது வச்சுக்கோங்க. இதுதான் அதோட 10 நாள் ஆனதுக்கப்புறமா ஓரளவு கம்ப்ளீட்டாக முட்டை வந்து நல்லா கரைஞ்சிடும். கரையலைன்னு சொல்லிட்டு ஓப்பன் பண்ணி பார்த்து நீங்கள் நல்லா குச்சியை வச்சு குத்தி விட்டுறக்கூடாது. முட்டை தன்னால் கரைஞ்சி அப்படியே ஒரு பீஸ் அந்த அதோட இதுவுமே இல்லாத அளவுக்கு கரைஞ்சி வரணும். அந்த அளவுக்கு நீங்கள் 10 நாள் வெயிட் பண்ணுங்க. சப்போஸ் 10 நாளில் கரையலை, கொஞ்சம் முட்டை அதில் பாக்கி இருக்குது அப்படின்னா கூட 2-3 நாளோ 5 நாளோ எடுத்துக்கோங்க, தப்பு கிடையாது. சரிங்களா? அந்த கரைஞ்சி முடிச்சதுக்கு அப்புறமா நம்ம அதை ஓப்பன் பண்ணி கரைஞ்சிட்டுன்னு பார்த்துட்டு வெல்லம் இருக்குது இல்லையா, வெல்லத்தை நல்லா பொடிச்சுக்கோங்க. இல்லை நாட்டு சர்க்கரை எடுத்துக்கோங்க, இல்லை கருப்பட்டி தூள் ஏதோ ஒன்று. அதில் ஒரு 150 கிராம் போடணும். சரிங்களா? அதை விட கம்மியாக போட வேணாம். ரொம்ப கம்மியாக போட்டிங்க அப்படின்னாக்க அது வந்து ரொம்ப ஸ்மெல் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது ரொம்ப ஸ்மெல்லெல்லாம் இருக்காது, ஆனால் ஓரளவு மைல்டான ஒரு ஸ்மெல் இருக்க தான் செய்யும். சரிங்களா? அதுக்கப்புறம் ஒரு 10 டேஸ் அதை நம்ம அப்படியே விட்டுறணும். ஸோ மீன் அமிலம் எப்படி வந்து 21 நாட்களில் ரெடி ஆயிடுமோ அதே மாதிரி தான் இதுவும் வந்து 20 to 25 டேஸில் ரெடி ஆகிடும். சரிங்களா? அதுக்கப்புறம் நம்ம ஃபில்டர் பண்ணி ஒரு டப்பாவில், அந்த டப்பாவும் காஞ்சி சுத்தமான டப்பாவாக இருக்கணும். அதில் நீங்கள் வச்சுக்கிட்டீங்க அப்படின்னாக்க இது கிட்டத்தட்ட 4 மாத காலங்கள் நீங்கள் வச்சிருந்து யூஸ் பண்ணலாம். ஸோ இவ்வளோ ஈஸியாக ரெடி பண்ணக்கூடிய, ஆனால் என்றைக்குமே குச்சி வச்செல்லாம் கலக்க வேண்டாம். அது கலக்கும்போது என்ன ஆகும்னா, ஏதாவது அதில் ஒரு பூச்சி புழு ஏதாவது இருந்து இல்லை தண்ணி இருந்து அதனால் ஏதாவது புழு பூச்சிக்கள் வந்துடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ நானெல்லாம் குச்சி போட்டெல்லாம் கலக்கவே இல்லை. நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னாக்க, இங்கே பாருங்களேன், இப்படி லேசாக தூக்கி இந்த இப்படி குலுக்கிக்கிட்டேன், அவ்வளோதான். இந்த அளவு குலுக்குனாவே போதும். சரிங்களா? அப்பப்போ அது வந்து அந்த முட்டையெல்லாம் கரைஞ்சதுக்கு அப்புறமா இப்படி குலுக்கி குலுக்கி அந்த இதில் விட்டால் போதும். அக்கா எல்லாரும் ரெடி பண்ணுறது ப்ரௌன் கலரில் தேன் கலரில் இருந்துச்சு, நீங்கள் ரெடி பண்ணியிருக்கிறது இப்படி ஒயிட்டாக இருக்கே அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்கலாம். அச்சோ நம்ம சரியாக ரெடி பண்ணலையோ, தப்பு பண்ணியிருக்கோமோ ஏதோ அப்படின்லாம் நீங்கள் நினைக்கலாம். நான் இன்னொன்று சொல்லிடுறேன். நம்ம வெல்லம் இருக்குது பார்த்தீங்களா, வெல்லம் எந்த கலரில் நம்ம போடுறோமோ ஸோ அந்த கலரில் தான் மாறும். சரிங்களா? ரொம்ப நல்ல கருப்பு வெல்லமாக இருந்துச்சு அப்படின்னாக்க நமக்கு அமினோ ஆசிட் வந்து அது ரெண்டும் மிக்ஸ் ஆகும்போது ஒரு கலர் கிடைக்கும். இது என்ன ஆச்சு அப்படின்னாக்க, நான் வந்து வெள்ளத்தூள் இருக்கு இல்லையா, அதுதான் புது வெல்லம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வெள்ளத்தூள் வாங்கும்போது கலர் ரொம்ப ஒரு மாதிரி லைட்னா லைட், ரொம்ப லைட் எல்லோவாக எனக்கு கிடச்சிச்சுங்க. இதை போட்டு தான் நான் இப்போ மீன் அமிலமும் ரெடி பண்ணுறதுக்கு நான் போட்டிருக்கேன். ஸோ இதில் ஒரு 150 கிராமும் அதுக்கு ஒரு 1 கிலோ மீன் அமிலம். இங்கே பாருங்களேன், ஒரு பக்கெட் நிறைய மீன். அதுவும் என்ன மீனுன்னு கேட்டிங்கன்னு வச்சுக்கோங்க, அதிர்ந்துவீங்க. ஒரு பக்கெட் ஃபுல்லாக இந்த ரெடி பண்ணி வச்சுருக்கேன்னா, இதில் நான் போட்டிருக்கிறது 2 சுறாவினுடைய தலை. ஒரு தலையே பார்த்தா அம்பாம் பெருசுக்கு பெரிய சுறா மீனுங்க. 2 தலை, அதில் இருக்கக்கூடிய எல்லா கழிவுகளும் அப்படியே அதில் ஒட்டிட்டு இருந்தது, அப்படியே கொடுத்துருக்காங்க. எப்படி இந்த பக்கெட்டுக்கு ஒரு முக்கால் பக்கெட்டு கிட்ட இருந்தது. சரிங்களா? அதில் ஒரு 1 கிலோ போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ அந்த கலர் ஒயிட்டாக இருந்ததுன்னு சொல்ல வரேன். அந்த வெல்லம் வந்து ரொம்ப டார்க்காக இல்லை. ஸோ அதனால எனக்கு மீன் அமிலம் வந்து இந்த கலரில் கிடச்சிருக்கு. அதுக்கப்புறம் நீங்கள் இதை வந்து ஸ்டோர் பண்ணி வைக்கும்போதும் எந்த ஒரு தண்ணியும் அதில் கலந்து வைக்கக்கூடாது. அப்படின்னா தான் நீங்கள் 4 மாதம் வரைக்கும் பயன்படுத்திக்கலாம்.
அதுக்கப்புறம் இன்னும் நிறைய விஷயங்கள் இதை பற்றி பேசுகிறேன். அதுக்கு முன்னாடி எந்த அளவில் நம்ம இதுக்கு கொடுக்கணும் செடிகளுக்குங்கிறத சொல்லிடுறேன். மீன் அமினோ அமிலம் வந்து ஸ்ப்ரே பண்ணியும் விடலாம், மண்ணுக்கும் கொடுக்கலாம். இது பயங்கர பயங்கர பெஸ்ட்டு பயிர் ஊக்கிங்க. சரிங்களா? பூச்சிகளையும் விரட்டும், செடிகளை நல்லா செழிப்பாக வச்சுருக்கும், நிறைய அறுவடை கொடுக்கும், காய்களை நல்லா பெரிய பெரிய ஹெல்த்தியான காய்களாக மாற்றும். அது மட்டும் இல்லை, பூச்செடிகளுக்கு கொடுத்தீங்க அப்படின்னா பூக்கள் நல்லா பெருசு பெருசாக இருக்கும். பார்க்குறதுக்கே நமக்கு ரொம்ப ஆச்சரியமாகவும் அதிசயமாகவும் இருக்கிற மாதிரி இருக்கும் அந்த பயிர் ஊக்கியாக மண்ணுக்கு கொடுக்கும்போது. பூச்சிகள் அப்படின்னா எந்த பூச்சியாக இருந்தாலும், அஸ்வினி பூச்சியாக இருக்கலாம், ஒயிட்டாக மாவு பூச்சியாக இருக்கலாம், என்னென்னமோ மொஸ்கோட்டானா இருக்கலாம், எந்த விதமான நம்ம இதுக்கு இத்தனை பூச்சி தான் வரும்னு ஏதாவது கணக்கு இருக்குதா என்ன? சும்மா இஷ்டத்துக்கு வரும்ல. அத்தனை பூச்சிகளுக்கும் ஒரே மருந்து அப்படின்னு நான் சொல்லுவேன், முட்டை அமினோ அமிலம். சரிங்களா? அதனால நீங்கள் இது இருந்தது அப்படின்னா, ஆனால் இப்போ இந்த வாரம் முட்டை அமினோ அமிலம் கொடுக்குறீங்கன்னா அடுத்த வாரமும் முட்டை அமினோ அமிலம் கொடுக்க வேண்டாம். சரிங்களா? ஒரு வாரம் ஒரு அமிலம் கொடுக்குறோன்னா அடுத்த வாரம் ஃபிஷ் அமினோ அமிலம் கொடுக்கலாம், அதுக்கு அடுத்த வாரம் வேற ஏதாவது, இப்படி மாற்றி மாற்றி தான் கொடுக்கணும் மாடி தோட்டத்தை பொறுத்த வரைக்கும். சரிங்களா? இது வந்து தயார் பண்ணுறதுக்கு எனக்கு எவ்வளவு பணம் செலவாச்சு அப்படின்னா, நான் இதை ஆனால் இது வந்து எனக்கு கிட்டத்தட்ட 40 நாட்கள் ஆயிடுச்சு. சரிங்களா? 20-25 நாளையில் நீங்கள் அதை பயன்பாட்டுக்கு கொண்டு வந்துடலாம். பட் மழைக்காலமாக இருந்ததுனால மழை பெஞ்சிட்டே இருக்கு, அதனால் நான் வந்து இதை வந்து கொடுக்கல, எதுக்கு போட்டு வேஸ்டா அப்படின்னு. இன்றைக்குமே மழை வந்துருமோன்னு பயந்துக்கிட்டே இருந்தேன். காலையில் தூறுற மாதிரி தூரி தண்ணி ஊற்றாமல் விட்டுட்டேன். கடைசி பார்த்தா இங்கே பாருங்க வெண்டையெல்லாம் எப்படி நிற்காங்கன்னு வாடி தண்ணி ஊற்றியே ஆகணும் இன்னைக்கு. முடிஞ்சால் இப்போ நைட்டு தண்ணி ஊற்றி தான் ஆகணும் மழை வரலைன்னா. இப்போ நம்ம வந்து ஸ்ப்ரே தான் பண்ண போகிறோம். ஏன்னா கொஞ்சம் அங்கங்கே அங்கங்கே பூச்சிகள் குடி வந்திருக்காங்க. ஸோ நம்ம ஸ்ப்ரே பண்ணி விட போகிறோம். ஸ்ப்ரே பண்ணுறது எப்படி அப்படின்னா, 1 லிட்டருக்கு 5 ml. சரிங்களா? அப்படின்னா இப்போ நான் வந்து 20 லிட்டர் தண்ணி எடுத்திருக்கேன். 20 லிட்டர் கூட இல்லைங்க, ஒரு 15 லிட்டர் கிட்ட இருக்குது தண்ணி. நமக்கு இதுவே இந்த தோட்டமும் முடித்து தரை தோட்டத்தில் முன்னாடியும் பின்னாடியும் நம்ம ஊற்றிடுவோம். ஸோ அதிகமாக நம்ம இதுக்கு பயன்படுத்த வேண்டாம். ஒரு ml தண்ணிக்கு 5 ml, 1 litre தண்ணிக்கு, ஒளறிட்டேன் பாருங்க, 1 லிட்டர் தண்ணிக்கு 5 ml இந்த ஃபிஷ் அமினோ ஆசிடை ஊற்றணும். இது வந்து ஸ்ப்ரே பண்ணுறதுக்கு. மண்ணுக்கு ஊற்றுறீங்க அப்படின்னா 1 லிட்டருக்கு 10 ml வரைக்கும் நம்ம பயன்படுத்திக்கலாம். சரிங்களா? இதுதான் அதனுடைய அளவு. இதுக்கு கூட நீங்கள் அதிகமாக யூஸ் பண்ணும்போது சில செடிகள் வந்து தாங்காமல் கஷ்டப்பட்டுருவாங்க. அதே நேரம் நாற்றுக்களுக்கெல்லாம் நீங்கள் பயன்படுத்துனீங்கன்னா இதை விட கம்மியாக 1 ml, 1 லிட்டருக்கு 2 ml அந்த அளவுக்கே நம்ம பயன்படுத்தினா போதுமானது. சரிங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இதுக்கு எவ்வளோ செலவாச்சு அப்படின்னு நான் சொல்லணும்ல. ஒரு முட்டை வந்து 5 ரூபா நான் அப்போ வாங்கும்போது. ஸோ 5 25 ரூபா. சரிங்களா?
லெமன் எவ்வளோக்கு வாங்கினேன் அப்படின்னாக்க, அந்த டைமில் கொஞ்சம் விலை வந்து ஜாஸ்தியாக தான் இருந்தது நான் வாங்கும்போது, சரிங்களா? நம்ம ஊரில் இருந்தெல்லாம் லெமன் கொண்டு வந்தப்பெல்லாம் இது தயார் பண்ணலை. நமக்கு லெமன் தோட்டம் இருந்தாலுமே புளியங்குடியில் நம்ம அப்போல்லாம் தயார் பண்ணாமல் இப்போ காசு போட்டு தான் 1 கிலோ வாங்கினேங்க அந்த டைமில். அதுவும் வந்து நான் போய் இப்போ மார்க்கெட்டில் இவங்களை விட்டுலாம் வாங்கினேன்னா இதை விட கம்மியாக தான் விலைக்கு வாங்கிட்டு வருவாங்க இவங்க. ஸோ நம்ம வந்து அங்கே ஒர்க் பண்ணுற ஸ்டாஃப் வச்சு கொஞ்சம் வாங்கிட்டு வந்ததுனால அவங்க பக்கத்தில் நியர்பையில் வாங்கினாங்க. 1 கிலோ 150 ரூபாய் அப்படின்னு சொல்லி வாங்கிட்டு வந்தாங்க. ஸோ இது ஒரு 25 ரூபா, அது ஒரு 150 ரூபா, ரெண்டையும் சேர்த்து 175 ரூபா. ஒரு 25 ரூபா கிட்ட வெல்லம் போட்டிருப்போம்னு வச்சுக்கோங்க. 25 ரூபா வெல்லம்லாம் போடலை, 150ங்கிறது 25 ரூபா கிடையாது. நமக்கு வந்து 1 கிலோவே 60 ரூபா தான் அப்படின்னா பார்த்துக்கோங்களேன். 150ங்கிறது ஒரு 20, சரி 25 ரூபான்னு வச்சுக்கிட்டாலும் மொத்த செலவு இவ்வளவும் நமக்கு வந்து 200 ரூபாய் செலவாயிருக்குன்னு வச்சுக்கோங்க. ஃபுல்லாக கரைஞ்சிட்டு இது வந்து செடிகளுக்கு தேவையான கால்சியம் வந்து அப்படியே அந்த ஓட்டில் உள்ள கால்சியம் அப்படியே கிடைக்குங்க. அவ்வளோ அற்புதமாக வேலை செய்யும். 200 ரூபா நான் செலவு பண்ணியிருக்கேன். இதை 200 ரூபாய் செலவு பண்ணால் இந்த வருடம் முழுக்க நம்ம இதை யூஸ் பண்ணிக்கிட்டே இருக்கலாம். அடுத்த ஆடிப்பட்டத்துக்கு திரும்ப ரெடி பண்ணால் போதும். அதே மாதிரி ஃபிஷ் அமினோ அமிலம் 2 ஒரு பக்கெட் ஃபுல்லாக ரெடி பண்ணுறேன் அப்படிங்கிறப்ப அதுவும் எனக்கு ஒரு வருஷம் ஃபுல்லாக வரும். இப்போ நீங்கள் இந்த மாதிரி வருஷத்துக்கு ஒரு தடவை இதில் என்ன நான் வேலை பார்த்தேன், என்ன நான் கஷ்டப்பட்டேன், மீன் நான் வாங்கிட்டு வருவேன்ல, வார வாரம் மீன் வாங்குறப்ப ஒரே ஒரு வாரம் மட்டும் அவர்கிட்ட அதோட கழிவு இருந்தால் கொடுங்கன்னு கேட்டேன். நிறைய வேணும் அப்படின்னாக்க நீங்கள் நைட்டு ஒரு 9 மணிக்கு வாங்க அப்படின்னாங்க. அப்படிலாம் இல்லைன்னா இப்போ என்ன இருக்குது அப்படின்னு கேட்டோம். ரெண்டே ரெண்டு சுறா தலை தான் இருக்குனாங்க. அந்த ரெண்டே ஒரு பக்கெட்டு பிடிக்குது. எனக்கு இது போதும், எனக்கு வருஷத்துக்கு இதுக்கு மேலே காலியாச்சுன்னா திரும்பி வந்து வாங்கிக்கிறேன்னு சொல்லிட்டு சும்மா தான் ஓசியாக கீழே கிடக்கிறத எடுத்து கொடுத்தாங்க. அதில் வெல்லத்தை போட்டு மூடி வச்சுருக்கேன், அவ்வளோதான். சுறா தலைங்கிறதுனால கட் பண்ணியெல்லாம் நம்ம எடுக்க முடியாது. ஸோ முழுசாக போட்டிருக்கேன். முழுசாக போட்டனால 21 நாளில் ரெடி ஆகாது. ஸோ ஒரு மாதம் இல்லை 2 மாதம் கூட எடுத்துகிட்டு போகுது. இந்த இதெல்லாம் பாருங்கள், 25 நாளில் ரெடி ஆகணும். நான் ஆனால் 25 நாளில் யூஸ் பண்ணலை, 40 நாள் ஆகி தான் இன்றைக்கி யூஸ் பண்ணதுக்காக வந்திருக்கேன், சரிங்களா? அதனால் இப்போ நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, நீங்கள் காசு நிறைய போட்டு ஐயோ நீங்கள் ஃபிஷ் அமிலம் தரீங்களா மீன் அமிலம் தரீங்களான்னு ஒவ்வொருத்தரும் வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி ஒவ்வொருத்தர்ட்டையும் வாங்குறத பார்த்தா எவ்வளோ காசு போட்டு வாங்குறீங்க. 600 ரூபாய் 700 ரூபாய். ஃபிஷ் அமினோ அமிலம் எங்கள் ஊரில் ஒரு லிட்டர் 600 ரூபா. நான் ரெடி பண்ணியிருக்கிறது வெறும் 60 ரூபாய்க்கு ரெடி பண்ணியிருக்கேன். எத்தனை லிட்டர் ரெடி பண்ணியிருக்கேன் பாருங்கள், 20 லிட்டர் ரெடி பண்ணியிருக்கேன். கிட்டத்தட்ட அதை எல்லாம் ஃபில்டர் பண்ணி எடுக்கும்போது எனக்கு ஒரு 10-15 லிட்டர் கிடைக்கும். அது போக அந்த கழிவுகளை எல்லாத்துக்கும் அடியில் வச்சு விட்டேன் அப்படின்னா சூப்பராக வளரும். கழிவு எனக்கு வேஸ்ட் கிடையாது.
200 ரூபா செலவு பண்ணி வருஷம் முழுக்க செலவு பண்ணுறேன். நீங்கள் மாதம் மாதம் வாங்குற மாதிரி இருக்கும். முட்டை அமினோ அமிலமாக 600 ரூபாய் 700 ரூபாய். அதுவும் விற்கிறவங்க என்ன பண்ணுறாங்கன்னா தண்ணி கலந்து அதை ஃபில்டர் பண்ணி தண்ணி கலந்து தான் உங்களுக்கு கொடுப்பாங்க. அந்த தண்ணி கலந்ததில் நீங்கள் திரும்ப தண்ணி கலந்து நீங்கள் யூஸ் பண்ணுவீங்க. இது அப்படி கிடையாது. நல்லா ஸ்ட்ராங்காக நம்ம டைரெக்டாக தான் அதை நம்ம அப்படியே வச்சுக்க போகிறோம். அதில் 5 ml எடுத்து யூஸ் பண்ணும்போது ரொம்ப நல்ல ஒரு பவர்ஃபுல்லான ஒரு இதாக இருக்கும். ரெண்டாவது செலவு எவ்வளோ கம்மி. இப்போ எனக்கு 200 ரூபா செலவாகிருக்கு. இதை விட சின்ன பாட்டில் பயன்படுத்துனீங்கன்னா 200 ரூபா கூட செலவாகாது, அதை விட கம்மி செலவு தான். ஸோ மாடி தோட்டத்துக்காக இலவசமாக சீடெல்லாம் கொடுத்து உங்களை இலவச தோட்டம் வச்ச சொல்லி எல்லாம் பண்ண நான் இந்த மாதிரி பெஸ்டிசைடு வெளியில் வாங்குறேன், ஃபெர்டிலைசர் வெளியில் வாங்குறேன்னு காசு நீங்கள் செலவு பண்ணக்கூடாதுங்கிறதுனால தான் இந்த மாதிரியான ஒரு விஷயத்தையும் வீடியோவாக போட்டுட்டேன். முட்டை அமினோ அமிலம் இப்போ தயாரிக்க தெரிஞ்சிருக்கும்னு நம்புகிறேன். எப்படி பயன்படுத்தணும், என்ன பிரயோஜனம் எல்லாமே சொல்லிட்டேன். இப்போ சுத்தமான தண்ணி ஃபில்டர் பண்ணி தான் தண்ணி எடுக்கணும் மேக்ஸிமம். இல்லைன்னா என்னென்னா அப்பப்போ மக்கர் பண்ணும். சரிங்களா? அடுத்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, இப்போ 20 லிட்டர் எடுத்துருக்கோம்னா நம்ம 100 ml இதை எடுத்துக்கணும். சொன்னால 1 லிட்டருக்கு 5னா 20 லிட்டருக்கு 100 ml. So நான் இதை எடுத்துகிட்டு வந்துட்டேன். இதில் நான் ஃபில்டர் பண்ணி எடுத்துகிட்டு போய் மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்மளோட ஸ்ப்ரேயர் மூலமாக நம்ம யூஸ் பண்ண போகிறோம். ஆனால் ஸ்ப்ரேயர் இல்லை, கவலைப்பட வேணாம். நீங்கள் என்ன யூஸ் பண்ணுறீங்களோ அதை வச்சு ஒரு பாட்டிலை வச்சு கூட அமுக்கி அமுக்கி எல்லா பக்கமும் தெளிச்சு விடுங்க. சரிங்களா? நல்லா ஃபில்ட்ரு பண்ணி 100 ml எடுத்துகிட்டு வந்துட்டேன். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதை ஃபில்டர் பண்ணி எடுக்கும் போதும் அதுக்குள்ளே எதுவும் தண்ணி கிண்ணி பற்றக்கூடாது. ரொம்ப கவனமாக ஃபில்டர் வச்சு நல்லா இதை ஃபில்டர் பண்ணி 100 ml எடுத்துக்கிட்டேன். இப்போ நம்ம ஸ்ப்ரே பண்ண ஆரம்பிக்கலாம். இங்கே பாருங்கள், 100. இப்போ நம்ம வீட்டில் வந்து 400 செடி இருக்கிறனால தான் நமக்கு இந்த அளவுக்கு 100 ml ஆகுது. இல்லைன்னா உங்களுக்கெல்லாம் கொஞ்சமாக தான் ஆகும். அப்படின்னாக்க எனக்கு 200 ml நான் 200 ரூபாய் செலவு பண்ணி நான் ரெடி பண்ணி வச்சுருக்கேன் அப்படின்னாக்க இப்போ எனக்கு எவ்வளோ நாள் வருதுன்னு பார்த்துட்டு நான் இது காலியானோடனே திருப்பி அடுத்து ரெடி பண்ணிக்கிடுவேன். ஸோ நமக்கு பெரிய தோட்டம், அதனால நமக்கு வந்து இப்போ நம்ம வந்து இது எல்லாத்துக்கும் இப்போ அவ்வளோத்தையும் ஊற்றுறோம்னு வச்சுக்கோங்க மண்ணுக்கு, நமக்கு இந்த ஒரு பாட்டில் கரெக்டாக இருக்கும் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அப்படிங்கிறப்ப நம்ம அடுத்து திரும்ப ரெடி பண்ணதுக்கு அடுத்து மீன் அமிலம் ரெடி ஊற்ற ஆரம்பிப்போம். ஆனால் உங்களுக்கெல்லாம் இதுவே வருஷம் முழுக்க கொஞ்சம் கொஞ்சமாக கிடச்சிக்கிட்டே இருக்கும். சரிங்களா? அந்த மாதிரி பார்த்துக்கோங்க. சரியா? நான் ரொம்ப நாள் ஆச்சு, இப்போ வந்து ஒரு மழை பெஞ்சதுனால ஒரு 2 மாதத்துக்கு மேலே ஆச்சு, எந்த ஒரு பெஸ்டிசைடோ ஃபெர்டிலைசரோ எதுவுமே கொடுக்கல, உரம் கிரம் எதுவுமே கொடுக்கல. இன்னைக்கு நான் இதை ஸ்ப்ரே பண்ணி முடித்தோடனே காலையில் வேற தண்ணி ஊற்றலை பார்த்தீங்களா? ஸோ இதை தான் நான் கம்ப்ளீட்டாக தண்ணி ஊற்றி விடலாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்கேன். அப்போ நல்லா அப்சர்வ் பண்ண பார்த்தீங்களா? அதனால இதை தான் நம்ம இன்னைக்கு செய்ய போகிறோம். வாங்க எல்லாத்தையும் மாட்டி ரெடி பண்ணுறேன். அதை எல்லாம் ரெடி பண்ணியாச்சு, அதை உள்ளே போட்டாச்சு. இப்போ நம்ம ஸ்ப்ரே பண்ண போகிறோம் எல்லாத்துக்கும். முதல்ல ஸ்டார்ட் ஆகும்போது உள்ளுக்குள்ளே அழுக்கெல்லாம் இருக்குமா, அது வந்து என்னதான் கழுவி வச்சாலும் கொஞ்ச நேரம் மக்க போகும். அதுக்கப்புறமா தான் இதை ஸ்ப்ரே பண்ண ஆரம்பிக்கும்.
அக்கர் ஒரு கயிற்று கேமரா வச்சுட்டு ஒரு கயிற்று அடிக்க முடியல, ஸ்ப்ரே பண்ண முடியல. என்ன அப்படின்ட்டு இந்த இடத்துல மடங்கிக்குது பாருங்க. அதனால ஸ்ப்ரே பண்ணுறது சரியாக என்னால் காமிக்க முடியல. ஸோ நான் வந்து வீடியோ வைத்தோட முடிச்சுக்கிறேன். எப்படி தயார் பண்ணணும், எப்படி எவ்வளோ அளவில் நம்ம வந்து ஸ்ப்ரே பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் உங்ககிட்ட நான் சொல்லிட்டேன். ஸோ நீங்கள் இதை பார்த்துக்கோங்க. நான் இப்போ ஸ்ப்ரே பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா மண்ணுக்கு கொடுக்குற வேலையையும் நான் செய்ய ஆரம்பிக்க போகிறேங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்கள். ஒரு கையில் இது பண்ணும்போது அந்த இது மடங்கிக்குது. மடங்குனா ஸ்ப்ரே நல்லா ஃபாஸ்ட்டாக ஸ்ப்ரே பண்ண மாட்டேங்குது. ஸோ அதனால் நான் என் வேலையை பார்க்க ஆரம்பிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி நீங்களும் தயார் பண்ணி வைங்க. காசு போட்டு அதிகமாக காசு போட்டு வாங்கி அந்த அளவுக்கு செலவு மாடி தோட்டத்துக்கு பண்ண வேணாம். நம்மளே நமக்கு தேவையான உரங்களாக இருக்கட்டும், நம்மளுக்கு தேவையான பெஸ்டிசைடாக இருக்கட்டும், எல்லாமே நீங்களே தயார் பண்ணிக்கோங்க. அதுதான் வந்து செலவு கம்மியாக நம்ம மாடி தோட்டம் வைக்கிறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். சரிங்களா? காசு போட்டு ஒவ்வொருத்தட்டியாக வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி வாங்கி அவ்வளோ செலவெல்லாம் தேவையில்லை. எவ்வளோ ஈஸியாக செலவு பண்ணிட்டேன். 200 ரூபா, 400 செடி வச்சுருக்கேன் நானே 200 ரூபாய்க்கு செலவு பண்ணியிருக்கேன். நீங்கள் பேசாமல் 2 முட்டை, ஒரு 10 கூட வேண்டாம், ஒரு 5 லெமன் வச்சு ரெடி பண்ணிக்கோங்க. சரிங்களா? ரொம்ப பெஸ்ட்டான ஒரு பெஸ்டிசைடாகவும் ஃபெர்டிலைசராகவும் இருக்கக்கூடிய முட்டை அமினோ அமிலம் இதெல்லாம் நீங்கள் ஈஸியாக ரெடி பண்ணிக்கலாம். அதே மாதிரி மீன் அமிலமும் எப்படி ரெடி பண்ணுறது அப்படிங்கிறத நான் ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கேன். வேணும்னாலும் சொல்லுங்கள், அதையும் நான் சொல்லிடுறேன். இந்த மாதிரி பயன்படுத்தி சூப்பராக கார்டன் பண்ணி சூப்பராக என்ன மாதிரி நீங்கள் அறுவடை எடுக்கிறதுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். ஹாப்பி கார்டனிங்மா. Take care, bye bye, see you. மறக்காமல் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணி, அப்படியே ஹைப்பும் பண்ணுங்கள். லைக் பண்ணோன்னா மறந்து போயிடுறீங்க, ஹைப்பே பண்ண மாட்டேங்கிறீங்க. நம்ம சேனலை வளர்த்து விட்டாதான் நம்ம சேனல் மூலமாக அதிகமான உறவுகளை என்னால் வளர்த்தெடுத்து மாடித்தோட்டம் எல்லாரும் வைக்கிற மாதிரி மாற்ற முடியுங்க. அதுக்கு நீங்கள் உதவணும் தானே. ஹைப் பண்ணிவிடுங்க மறக்காமல். ஓகேங்களா? பாய்.